அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பாக போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியலில் ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம நந்தினி வந்து நம்ம சூர்யாவுக்கு வாக்கு கொடுக்குறாங்க, இனிமேல் என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களை விட்டு நான் புரிய பிரியவே மாட்டேன் அப்படின்னுக்கிட்டு. அது சூப்பராக இருக்குது. ரெண்டு பேரும் காதல் மலையில் பொழிகிறாங்க இப்போ. அது வேற லெவலில் அந்த சுந்தரவல்லி எல்லாம் அப்படியே பார்த்து வயித்தெரிச்சல் படுறாங்க. அது சூப்பராக இருக்குது. அதாவது இன்றைக்கி எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சுந்தரவல்லி வந்து இதான் சரியாவுள்ள சந்தர்ப்பம், அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நந்தினி சூர்யாவையும் எப்படியாவது பிரிச்சிடணும் அப்படின்னு பிளான் போட்டாங்க. ஆனால் அவங்க திட்டம் எதுவுமே கடைசி நேரத்தில் நடக்காமல் போச்சு. நம்ம நந்தினி வந்து சாமியை வந்து எவ்வளோ வேண்ட முடியுமோ வேண்டாங்க. அதாவது சாமி எப்படியாவது சூர்யா சாரை ஒரு நேரம் என் கண்ணில் காமிச்சிரு அப்படின்னுக்கிட்டு. அதே மாதிரி கடைசி நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா வந்து நம்ம நந்தினியை வந்து மீட் பண்ணிட்டாரு. மீட் பண்ண உடனே நம்ம சுந்தரவல்லியெல்லாம் தூர தள்ளி விட்டுட்டு நம்ம நந்தினி போய் நம்ம சூர்யாவை மீட் பண்ணாங்க. அது சூப்பராக இருந்தது. அதுக்கடுத்து நம்ம சூர்யாவை வந்து நடக்க முடியலன்னொடனே தோளில் தூக்கி போட்டு மாடிக்கு பெட்ரூமுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ வந்து நம்ம கல்யாணம் வந்து எப்பா சாமி இந்த பிள்ளையை காப்பாற்றிட்ட அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சாமிக்கு நன்றி சொல்கிறார் நம்ம கல்யாணம். அதாவது ரெண்டு பேரும் சந்திச்சு சேர்ந்த சந்தோஷத்தில் நம்ம கல்யாணத்துக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா வந்து அதாவது நீ இல்லாத வாழ்க்கையை இனிமேல் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது நந்தினி, இனிமேல் நீ நீ விட்டு பிரிஞ்சிடவே செய்யாத அப்படின்னு நம்ம நந்தினிட்ட கேட்குறாங்க. நம்ம நந்தினியும் உங்களை விட்டு நான் பிரியவே மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணுறாங்க. அது சூப்பராக இருக்குது. அதாவது சுந்தரவல்லி வந்து அதுக்கடுத்து மாதவிட்ட சொல்கிறாங்க, இவளை அந்த வீட்டை விட்டு துரத்தாமல் நான் ஓயவே மாட்டேன் அப்படின்னுக்கிட்டு. அதாவது இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பிக்க போகுது. பரபரப்பாக போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.